ஹாய், இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் தான் விளையாட போறோம். என்ன ஸ்போர்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா,
இன்டோர் ஸ்போர்ட்ஸ், அதாவது நம்ம பாரம்பரியமான ஆன கேரம் போர்டு தான் விளையாட போறோம்.
ஆமா, நம்ம பாரம்பரியமான ஒரு விளையாட்டு தான் வட சென்னை. சரி சாரி, இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேரம் போர்டு விளையாட போறோம். வேற மாதிரி கைஸ் வச்சுக்கோ. சரி, என் ஆப்போனன்ட்டு இவன் கூட தான் நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு விளையாட போறோம். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாங்களா?
ஓகே கைஸ், கட் பண்ணா இடம் சேஞ்ச் ஆகும், பிளேஸ் சேஞ்ச் ஆகும். ஆனா ஷர்ட்டே சேஞ்ச் ஆகி இப்பதான் பார்த்துருப்பீங்க. ஆமா கைஸ், வேற ஷர்ட் போட்டேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா வேற ஷர்ட் போட்டாச்சு. ஸோ முடி பார்த்தீங்கன்னா வேர்த்து கொட்டுது, இப்போ ஏசி போட்டேன். ஓகே கைஸ், ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஓகே கைஸ், ஃபர்ஸ்ட் யாரு? சாபு தேய்ச்சி போடலாமா?
நான் தான்
ஆளாரி வேணா தேய்ச்சி போடலாம்.
போன் நான் வையினேன் இங்க.
சா சரி, சாபு தேய்ச்சி அது வேற என்ன? Stone paper stone paper stone paper scissor.
ஆ, ஒரே ஒரு chance தான்.
My god, first பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ப்ளே பண்ண போறாரு. ஓகே
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
தம்பி பார்த்தீங்கன்னா ஆளை பார்த்து குறைச்ச இடம் போட்டுறாதீங்க. தம்பி பார்த்தீங்கன்னா ப்ரோ பிளேயரு. ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்புலாம் வாங்கியிருக்காரு.
ஆமா.
கேரம் போர்டு கிடையாது, கேர்ள்ஸ் சைட் அடிச்சதுக்கு. ஆரம்பிக்கலாமா? நம்ம தான். ஆஞ்ச் ஓ மிஸ் ஆயிடுச்சு.
ஸோ நம்ம இப்போ ஆடுவோம். வராதுன்னு நினைக்கிறேன்.
போட்டாங்க கைஸ். இது பிளாக் போட்டியா என்ன போட்ட?
ஒயிட்டு
ஒயிட்டா? பிளாக் தான் இருக்கு கீழே.
இது இது போட்டேன்.
ஓகே
அது வந்து அது கிடையாது, அது ஓரமாக வச்சுடு, அது உள்ள போட்டு வச்சுடு. ஸோ இப்போ வந்து ஆடுவோம். ஸோ கைனு
ஓகே கைஸ், தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு காயின் போட்டாரு, இருபது.
அஞ்சு. ஓ, நம்ம நம்ம தான் சொதப்பிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
இல்ல யார் ஜெயிப்பான்னு இல்ல.
போட்டாங்க கைஸ், ரெண்டு கைன் போட்டாங்க கைஸ்.
மூணாவது. ஓ சரி, நான் ஒரு ஜோக் சொல்லவா?
கைஸ் ஏதோ ஜோக் சொல்ல போறானா கேட்போமா? சரி சொல்லு.
தண்ணியில ஏன் ஒரே உப்பா இருக்கு?
தண்ணி
தண்ணியில ஏன் உப்பா இருக்கு?
தண்ணியில ஏன் உப்பா இருக்கா? யாராச்சும் ஒண்ணுக்கு போயிட்டாங்களா?
இல்ல இல்ல கிடையாது கிடையாது. ஏன்னா தண்ணி இனிப்பா இருந்தா ஈ முக்கியம் இல்ல, அதான்.
வாவ் சூப்பர் கைஸ், அப்ரிஷியேட் பண்ணு நீங்க ஜோக்காகவே. போன வாட்டி நம்ம வீடியோல வந்திருப்பாரு, அப்போ இதே ட்ரெஸ் தான், இப்போ இதே ட்ரெஸ் தான்.
ஆனா பேண்ட் வேற,
ஆனா ஜோக் மட்டும் தான் அப்டேட் ஆயிருக்கு, மத்த எதுவுமே அப்டேட் ஆகல.
பேண்ட் வேற, பேண்ட் அப்டேட் ஆயிருக்கு. ஆம் ஆடுங்க.
சரி ஓகே, பேண்ட் அப்டேட் ஆயிருக்கான். அஞ்ச் ஓ போட்டாங்க கைஸ்.
ஏய் கைஸ் போட்டாங்க நம்ம அண்ணா
ஓகே கைஸ், இதை போட்டு ட்ரை பண்ணுவோம்.
போல.
கைஸ் இது பார்த்தீங்கன்னா விளையாண்டே ரொம்ப நாள் ஒரு ரொம்ப வருஷம் ஆச்சு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸு அது இது ஒர்க்கு அப்படி இப்படின்னு இருந்ததுனால எல்லாம் விளையாடவே முடியறது இல்லை இப்போலாம். உங்க உங்களுக்கும் அப்படிதான் நினைக்கிறேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஆடுவோம். விளையாட்டுனாலே இண்டோர்னாலே கேரம் போர்டு தான் விளையாடுவோம். அப்படி நீங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போதான் ரொம்ப வருஷம் கழிச்சு எடுக்கிறோமே, இன்னைக்குதான் என் பையன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுவோம் சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான். ஃபேமிலியோட விளையாண்டுட்டு இருந்தோம். அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் சரி வீடியோக்காக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுறோம்.
நம்மளுக்கு அண்ணன் வந்து எடுத்து கொடுத்துருக்கான்.
ஆமாங்க கைஸ்,
ஏ போயிடுச்சு.
போயிடுச்சா?
அஞ்சு அஞ்சா பத்தா?
பத்து எனக்கே தெரியல, விளையாட்டு ரூல்ஸே மறந்து போச்சு.
எனக்கும் எல்லாமே நம்மளுக்கு ஏத்து.
ரெட்டு போட்டோம்.
ரெட்டு போட்டாங்க. ஃபாலோ போடணும், ஃபாலோ போடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
ஓகே ஃபாலோ போட்டுருவோம். நம்ம ரெட் அண்ட் ஃபாலோ கிங்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா எங்க
ஒரே அசிங்கமா போயிடுச்சு கைஸ்.
மாடுவோமா? நம்ம எடுத்தோடனே ரெட்டுக்கு ஆசைப்படக்கூடாது.
போட்டா என்ன கைஸ், ஒரே ஒரு பத்து போட்டு உட்காந்துருக்கேன். ஒன்னு எவ்வளவு போட்டிருக்கேன் காமி, அங்க காமி அங்க காமி. கைஸ் நான் பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் போட்டிருக்கேன். பையன் எவ்வளவு போட்டான் பாருங்க. காலைல இருந்து ஆடிட்டு இருந்தோம், இவ்வளவுதான் போடவே இல்லை. இது என்னாச்சுன்னு தெரியல.
கேமரா பார்த்தோன்னே கிங் ஆயிட்டேன்.
கேமரா பத்துன்னு வெறி ஆயிட்டான் போல. வெறி கைஸ் foul First ஃபவுல்லாம் கிடையாது, நான் சும்மா சொல்லிட்டு இருந்தேன்.
ஐயோ first foul, first foul.
வை
ஆ ஃபர்ஸ்ட் ஃபவுல் கைஸ், அதெல்லாம் கிடையாது. ஆஹா ஃபர்ஸ்ட் ஃபவுல்.
கைஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணு.
செகண்ட் ஃபவுல்ல தான் இது பண்ணோம். நான் யூடியூப்ல தான் பார்த்தேன்.
சரி நம்ம இந்த ஒயிட்டை அடிக்க ட்ரை பண்ணுவோம். என்ன கைஸ் உழவே மாட்டேங்குதே.
ஐயோ எல்லாமே நம்ம பக்கம்தான்.
உள்ள போயிட்டு வர கைஸ். நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட் உள்ள போயிட்டு வெளியே வரோம் அப்படின்னு, அது மாதிரி எனக்கு வெளியே வந்துச்சு. நான் அந்த காயினை உள்ள தள்ளி உள்ள வை.
அஞ்சு விடவே மாட்டேங்குது கைஸ்.
ஜஸ்ட் ஃபார் ஃபன். அண்ணனுக்கு வேற எடுத்து கொடுத்துட்டோமே, எப்படி அடிக்க போறோம்?
எல்லாம் உன் பக்கம் தான் இருக்கு. ரிவர்ஸ்ல வேற அடிக்கூடாதுன்னு சொல்லிட்டானுங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆமா, நான் ரிவர்ஸ்ல அடிச்ச முடிச்சு விட்டுருவாங்க நம்ம அண்ணன். ஓ ச்சே, கை வலிக்குது கைஸ்.
அஞ்சு ஓ ரிவர்ஸ் ஷாட் போட்டோம் வேற மாதிரி கைஸ். அஞ்சு
அசிங்கமா போச்சு. ஏ ஃபவுல வை.
இரா
ஏ இது என்ன உருண்டு உருண்டு போகுது.
செகண்ட் ஃபால் கைஸ். வைடா கைன் வைடா.
நான் எப்பவுமே உண்மையா இருப்பேன், அதனால வைக்கிறேன்.
உண்மையதானே பார்த்தோமே போன வீடியோல.
எப்போ
போறோம்
கைஸ் நான் உள்ள விடுறேன்னு சொல்லிட்டு கீழே விட்டேன்.
பாருங்க, தப்பு தப்பா பேசிட்டு இருக்கான்.
அந்த வீடியோ நீங்க இன்னும் பாக்கலீங்கன்னா குக்கிங் vlog போய் பாருங்க.
போய் பாருங்க, மேல ஐக்கான்ல குடுக்குறோம்.
ஏ போயிடுச்சு கைஸ்,
என்ன கைஸ் இவன் இன்னைக்கு பார்த்து இப்படி அடிக்கிறான்.
போயிடுச்சு. இன்னொரு இருபது இருபது தானே?
காட்டே அவ்வளவு சீட்டிங் கீட்டிங் பண்றியா ஏதாச்சும்?
இல்ல
ஓகே,
பரவாயில்லையா?
இப்ப அடிக்கிற அடியில அஞ்சு மூணு. பாத்தீங்களா, ரெண்டு காயின் வர்ற மாதிரி கைஸ்.
எப்படி நான் பார்க்கவே இல்ல.
கேமரால அப்புறமா பாரு, ரீவைண்ட் நான் ரீவைண்ட் பண்ணி காட்டிக்கிறேன்.
ரிவைண்ட் பண்ணு, ரிவைண்ட் பண்ணு.
ஏய்ஸ் வேற மாதிரி
போச்சா? அண்ணே இது ஓபன் பண்ண
கைஸ். எப்படிடா இப்படி ஆடுற
இது போட வேணாம்ல, போடு.
கைஸ்? திடீர்னு எப்படி இப்படி ஆடுறான்னு தெரியல.
இன்னும் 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 ஒண்ணுதான் இருக்கு.
இப்ப எனக்கு ஃபவுல் போக போகுதுன்னு நினைக்கிறேன், பாத்துக்கோங்க. படி போயிடுச்சு.
உன் காயின் உனக்கே வந்துச்சு. சரி ரிவைண்ட் பண்ணு.
எப்படியும் நம்மள்ட்ட கம்மியா தான் இருக்கும், அதை அப்படியே வைப்போம்.
இருக்காது.
எவ்வளோ இருக்கு? இருபது, நாற்பது, அறுபது, எண்பது,
அது அது பத்தா அஞ்சா பத்து.
எண்பது, தொண்ணூறு, நூறு, நூத்தி பத்து கைஸ். டேய் டேய் நூத்தி பத்து வைடா.
நூத்தி பத்து வைக்கணும். பத்து
இப்ப அவன் நூத்தி பத்து எப்படி வைக்கிறான்றது சேலஞ்சே. அவனுக்கு மேக்ஸ் வராது, எனக்கே வராது. இப்ப அவனுக்கு அவன் எப்படி நூத்தி பத்து வைக்க போறான்றத சேலஞ்சு. நம்மளோட காயினை ஃபுல்லா எடுத்துருவோம், நம்ம காயினை பார்த்து வச்சிருவோம்.
நான் வைக்கினா ப்ளீஸ்.
ஓகே கைஸ், நூத்தி பத்து எடுத்தாச்சு.
அப்படியே எண்ணி கூட எடுப்போம்.
கைஸ் மேக்ஸ் வரும், மேக்ஸ் வராது, மேக்ஸ் வராது, அந்த வரும்.
கைஸ் கொஞ்சம் அங்க பாருங்க கைஸ், பார்க்க முடியாது.
கைஸ் இந்த மேட்ச்ல யாரு நம்ம பார்த்தீங்கன்னா ரூல்ஸை மாத்திட்டோம். ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ டியூரேஷன் போறதுனால இந்த மேட்ச்ல யாரு அதிகமா காயின் காயின் எடுத்திருக்காங்களோ அவங்க தான் வின்னு.
நான் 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 ஒரு ஜோக், கடி ஜோக், நான் ஒரு கடி ஜோக் சொல்லவா?
ஆமாங்க கைஸ், காயின் தான் திருடுனா வச்சிடுறா. சொல்லு சொல்லு.
யானை தண்ணிக்குள்ள வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
யானை தண்ணிக்குள்ள வந்துருச்சுன்னா அத்திரிகம் ஆகும். அதாவது நீங்களே பதில் சொல்லுங்க.
நீர் யானை ஆகும்.
அதுதான் சொன்ன அத்திரிகம் ஆகும்னு. அத்திரியம் யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தம்பி தான்.
அப்துல் ரஹ்மான் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான்.
அது சேனல் பேரு அப்துல் தான். கைஸ் இது கைஸ் இது நம்ம காயினு.
காயின் ஆஹா நம்பர் இது பார்க்கணும்.
இது பாத்தீங்கன்னா நம்ம தம்பி காயினு. இருபது, நாற்பது, அறுபது, எண்பது,
தொண்ணூறு, நூறு,
நூறு, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது இருக்கு.
நூத்தி அறுபது, நூத்தி எழுபது,
நம்ம தம்பி கிட்ட பாத்தீங்கன்னா ஐம்பது, அறுபது, எழுபது.
தொண்ணூறு.
கைஸ் இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா நிறைவு பெற்றது. இந்த மேட்சோட வின்னர் பாத்தீங்கன்னா நம்ம தான்.
ஏ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. கோப்பை கொடுக்கணும் இல்லையா? கோப்பைக்கு பதிலா
கோப்பை கைஸ் நமக்கு தம்பி நம்மளுக்கு கோப்பை கொடுக்க போறாரு.
கோப்பை
கோப்பை வா, கோப்பை கோப்பை வேணாம் கைஸ், கோப்பைக்குள்ள இருக்க ஐம்பது ரூபா மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்கோங்க.
ஓகே கைஸ், கோப்பைக்குள்ள ஐம்பது ரூபா எடுத்துக்கச்சு. நாங்க கைஸ்.
ஆ thanks. So so நம்ம அண்ணனுக்கு ஒரு ஹேண்ட் ஷேக் கொடுப்போம்.
ஓகே கைஸ், உங்களுக்காக பாத்தீங்கன்னா நம்ம தம்பி பாத்தீங்கன்னா Dance ஆடுவாரு பாருங்க.
வெயிட் பண்ணுண்ணா, வெயிட் பண்ணுங்க. நான் நான் ஒரே செகண்ட்.
கைஸ் நம்ம தம்பி ஏதாவது சொல்லணுமா?
ஹேண்ட் ஷேக் நம்ம அண்ணனுக்கு கொடுத்துடலாம். குண்ணா டைம்ல போயிட்டு வா.
போயிட்டு ஐட்டம் டான்ஸ் ஆடுவாரு பாருங்க.
நான் கிரேக்க குதிரையடா, நான் கத்தி கப்பலடா, நான் தங்க வேட்டையடா.
Apa?
Lho, ndonga sik, ndonga sik ben selamat.
Heeh.
Anak dapat caye apa teke kena apa dia apa teke ketu apa dito apa te good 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 apa dia iso
Oh iya.
Anana pateye apa tike ketna apa tia apa tike keku apa tito apa tikut kut kut apa caye. Ayo Rudi, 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 Rudi.
Cil, cil,
Ayo Rudi.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.